ஓம் கணபதி உம் திருவடியை காண.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு, எளிமையான பதிவு. என்னென்னா, நாம் பெருமாள் தரிசனம் பண்ணக்குள்ள, பெருமாள் கோவிலுக்கு போகக்குள்ள நம்ம எந்த மாதிரி பெருமாளை போய் நம்ம தரிசனம் பண்ணோமோ மகாகுருநாதர் மனம் மகிழ்ந்து பெருமாளும் மகாலட்சுமி தாயும் நம்மளுக்கு பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் வழங்கி நம்ம வாழ்வாதாரத்துக்கு தேவையான சகல சௌபாகியங்களையும் வணங்குவாங்கன்ட்டு நம்ம குருமார்கள் ஒரு அற்புதமான மிக மிக எளிமையான முறையை சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ புரட்டாசி மாதங்கள் பிறந்துருச்சு. இப்போ வார வாரம் கோயிலுக்கு போவோம், பெருமாளுக்கு தரிசனம் பண்ண போவோம். இல்லை நான் டெய்லியும் பெருமாள் கோவிலுக்கு போவேன்னா மிக அற்புதமான ஒரு சிறிய எளிய பரிகாரம் என்னென்னா, நம்ம எம்பெருமான தரிசனம் பண்ணி போக்குள்ள வெறுங்கையில் போகக்கூடாது. கற்கண்டு சிறிது, உலர் திராட்சை சிறிது, ரெண்டையும் சேர்த்து துளசி கொஞ்சம் எடுத்துக்கணும். இந்த மூணு பொருட்களும் அவசியமாக நம்ம பெருமாள் தரிசனம் பண்ண போக்குள்ள கோவிலுக்கு கொண்டு போகணும். கற்கண்டு, உலர் திராட்சை, துளசி, இந்த மூணும் பெருமாள்கிட்ட நீங்கள் நெய்வேத்தியங்கள் படைக்கணும். அங்கே அர்ச்சகர் இருந்தாங்களோ அவங்கக்கிட்ட படைச்சி அந்த கற்கண்டு திராட்சையை தான தர்மங்கள் நீங்கள் செய்யலாம். துளசியை மகா குருநாதருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு சிறிது வாங்கிட்டு வந்து உங்களோட வீட்டுகளில் பீரோவில் இந்த உலர் திராட்சையும் கற்கண்டும் சிறிது வைக்கலாம், சாமி ரூமில் வைக்கலாம். இது போன்று வைக்கக்குள்ள உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌபாகியங்களையும் செல்வங்களையும் வாரி வழங்குவார். இப்போ நம்ம முதல்ல போன உடனே பெருமாளை தரிசிக்க போன உடனே ஆஞ்சநேயர் பகவானை வணங்கிட்டு பின்பு கருடாழ்வாரை வணங்கிட்டு அதன் பின்பு தான் பெருமாளை வணங்க வேணும். நம்ம போகிறோம், ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பெருமாளை வணங்கக்கூடாது. நம்ம குருமார் உணர்த்திய முறை என்னன்னா, முதல்ல நேராக பெருமாள் தரிசனத்துக்கு போனோமாவே ஆஞ்சநேயர் பகவானை தரிசனம் பண்ணிட்டு பிறகு கருடாழ்வார் பகவானை தரிசனம் பண்ணிட்டு பிறகு பெருமானை தரிசனம் பண்ணணும். எம்பெருமானை பெருமாளை நம்ம தரிசனம் பண்ணணும், தாயாரை தரிசனம் பண்ணணும். இது போன்ற அற்புத பலன்களை தரக்கூடிய மிக மிக எளிமையான ரகசிய பரிகாரம். ஏன்னா உலர்திராட்சையிலையும் கற்கண்ட்லையும் துளசியிலையும் அவ்வளோ பெரிய ரகசியங்கள் இருக்குது. இந்த மூணும் முப்பெரும் சக்தியாக திகழுது. நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்களை ஈர்த்து கொடுக்கக்கூடிய மகா சக்தி படைத்த வழிபாடாக இது இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு இப்பிறவியில் நம்ம வாழ்வாதாரத்துக்கு தேவையான சகல செல்வங்களையும் வாரி வழங்குறது நம்ம மகாவிஷ்ணு பகவான் பெருமாள் தான் வணங்குவார். அம்மா தாயார் தான் வணங்குவாங்க, அம்மா மகாலட்சுமி தாய் தான் வணங்குவாங்க.
இது போன்ற சூட்சம முறை நம்ம மிக மிக எளிமையாக போகிறோம். கற்கண்டு 10 ரூபாய்க்கு, திராட்சை 10 ரூபா வாங்கிட்டு துளசி 10 ரூபா, இது போதும். மிக எளிமையான விஷயம். 10 10 ரூபாய் வாங்கினோமா கூட போதும். நம்ம சக்தி நிலைக்கு தகுந்த போது எவ்வளோ வேணாலும் வாங்கிட்டு போகலாம். அது நம்மளோட பொருளாதாரத்தை பொறுத்து. அங்கே கொண்டு போய் வைக்கிறீங்க, வழிபாடு பண்ணுறீங்க, அங்கே சிறிது தான தர்மம் பண்ணிட்டு சிறிது கொண்டு வந்து வீட்டோட பூஜை ரூமில் வைக்கிறீங்க, பீரோவில் வச்சுக்கிறீங்க. இது போன்று இந்த கற்கண்டியும் திராட்சையும் துளசியும் மகாசக்தி. துளசி வந்து மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் நம்மளுக்கு கிடைக்கும். இது ஒரு சூட்சமமான முறை. என்ன பண்ணலான்னா இன்னொரு மிக அற்புதமான முறை இருக்குது, எளிமையான முறை. நம்ம துளசியோட வடக்கு போகிற வேரை எடுத்து அந்த வடக்கு போகிற வேர் வந்து வெள்ளி தாய்த்து வாங்கி அந்த வெள்ளி தாயத்துக்குள்ளார நம்ம இந்த துளசி வடக்கு வேரை போட்டு சிறிது தர்பை போல் பச்சைக்கற்பூரம் போட்டு அந்த வெள்ளி தாயத்துக்குள்ளே அடைச்சி நீங்கள் மகாவிஷ்ணு பகவான் அம்மா மகாலட்சுமி தாயோட மந்திர ஜபம் பண்ணி இதை நீங்கள் கழுத்தில் அணியிறதுனால உங்களுக்கு செல்வங்கள் அஷ்டலக்ஷ்மி தாயோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கும். இதில் சூட்சம முறை. துளசியில் துளசி வழிபாடு மிக சால சிறந்தது, அற்புத வழிபாடு. ஏன்னா செல்வங்களை ஈர்க்கிற மகாசக்தி அம்மா மகாலட்சுமி தாயோட அம்சம்னே துளசியை சொல்லுவாங்க. அதோட வடக்கு வேரும் வெள்ளி தாயத்துக்கும் அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது. அதில் பச்சைக்கற்பூரம், தர்பை, வாசன திரவியங்கள் கூட நீங்கள் அதில் இந்த வேர் மேலே ஆட் பண்ணி இந்த தாயத்துக்குள்ளார போட்டு நல்லா அடைச்சி நீங்கள் அம்மா மகாவிஷ்ணு பகவான், மகாகுருநாதர் மகாவிஷ்ணு பகவானை, அம்மா மகாலட்சுமி தாயோட மந்திர ஜபங்கள் பண்ண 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 உங்களுக்கு உண்டான அஷ்டலக்ஷ்மி தாயோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கும். மிக எளிமையான பரிகாரங்கள். இந்த புரட்டாசி மாத காலங்களில் இது போன்ற மிக எளிமையான விஷயங்களை நம்ம செஞ்சு நம்மளோட இல்லந்தோறும் மிக மிக சிறப்பான வழிபாடாக நம்மளோட வாழ்க்கையை மாற்றி கடன் பிரச்சனை நீங்கி துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்பு அடைந்து நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌபாகியங்களையும் வாரி வழங்கக்கூடிய மிக எளிமையான பரிகாரம் அனைவரும் செஞ்சு பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.